என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக தந்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை இதனால் நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய நடுவு நிலைமை அதிகாரத்தில் 4ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 114ஆம் குறள். குறள் யாவரும் அறிந்த ஒன்று. குறள் என்னவென்றால், தக்கார் தகவிலர் என்பர் அவரவர் எச்சத்தார் காணப்படும். பொருள், இவர் நீதியாளர், இவர் நீதியற்றவர் என்ற வேறுபாட்டை அவரவர் செல்வம், புகழ், பிள்ளைகளின் ஒழுக்கம் ஆகியவற்றால் அறிந்து கொள்ளலாம் என்பதாகும். கதையை பார்ப்போம். ராஜம் கண்களில் பொங்கும் கண்ணீருடன் அழகு செல்வம் 7 வயது கன்னங்களை தடவி கொடுத்தார். உச்சி முகர்ந்து முத்தமிட்டார். ராஜம் தந்தை ஏழை சைக்கிள் மெக்கானிக். அழகு செல்வம் தந்தை சங்கரன் அவ்வூர் தானியங்கள் மொத்த வியாபாரி. வசதி செல்வம் அவருக்கு குறைவில்லை. மனைவி சங்கரி அழகு செல்வத்தை பெற்று வளர்த்து வந்தபோது போலியாவால் அழகு செல்வம் பாதிக்கப்பட்டு இடதுகால் பாதம் சூம்பி விட்டது. மருத்துவத்திற்காக சங்கரி அலைந்த போது ஒரு கோர விபத்தில் அவர் இறக்க அழகு செல்வம் வலது கை பாதிக்கப்பட்டு முழங்கை வரை எடுக்கப்பட்டு விட்டது. சக்கர நாற்காலியில் வீட்டில் முடங்கிய வாழ்வானது அழகு செல்வத்திற்கு. இந்நிலையில் ராஜம் தூரத்து உறவு குணநலன்கள் தெரிந்து சங்கரன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். தன் மகன் அழகு செல்வம் பராமரிப்பு வளர்ப்புக்காக செய்து கொண்டார். 2 வருடங்களில் மகேஷை பெற்று ராஜம் 2 குழந்தைகளை வளர்த்தார். தொழில் நன்றாக வளர்ந்தது. ராஜம் சங்கரிடம் சொல்லி ஊர் அருகே 20 ஏக்கர் நிலம் வாங்க வைத்தார். அதில் தானியங்கள், நெல் பிறவற்றை வளர்க்க சங்கரன் விரும்ப அதை நிராகரித்து பாக்கு, தென்னை, மா, தேக்கு என்பவற்றை நட செய்தால் சங்கரனுக்கு இதனால் மன வருத்தம்தான்.
மகேஷை வளர்க்கும் போதும் செல்வ செழிப்பு தெரியாமல் சிறிது சிக்கனமாக வளர்த்ததும் சங்கரனுக்கு பிடிக்கவில்லை. ராஜம் இந்த செயலை அவர் அங்கீகரிக்க முடியவில்லை. மகேஷை அழகு செல்வத்துடன் அன்பாக உதவி செய்யும் வண்ணம் வளர்த்தாள் ராஜம். அழகு செல்வத்திற்கு டியூஷன் ஏற்பாடு செய்து மகேஷையும் அறிவு வளர உதவும்படி செய்தால் அழகு செல்வத்திற்கு இடது கை பழக்கம் பயிற்சி உண்டாக்கினார். சக்கர வண்டியில் இருக்கும் அழகு செல்வத்தை ஏன் கல்வி கற்க அனுப்பவில்லை? ஏன் விவசாயம் மரங்களாக? மகேஷ் செல்வ செழிப்பில்லாமல் ஏன் எளிமை வாழ்வு என்று சங்கரனும் உறவினரும் ஊராரும் எண்ணினர். மகேஷ் கல்லூரி படிப்பு படிக்கும் போது ராஜம் தன் உறவில் படித்த பெண்ணை அழகு செல்வத்திற்கு திருமணம் செய்து வைத்தாள். திருமணத்திற்கு முன்பே அழகு செல்வம் வலது கைக்கு செயற்கை கை, இடது காலுக்கு கரெக்ஷன் அறுவை சிகிச்சை என செலவுகள் செய்து முன்பை விட உடல் உபயோகம் அதிகரிக்கும்படி செய்ததாலே திருமணம் செய்ய முடிந்தது. மகேஷ் நன்கு படிக்க மோட்டிவேஷன் செய்து நல்ல செல்வந்தர் மகளை மணக்க வைத்து அவன் படிப்புக்கு தகுந்த வெளிநாட்டு உத்தியோகம் வர ராஜம் அனுப்பி வைத்தார். அனுப்பும் முன் சொத்தில் தொழிலில் 70% அழகு செல்வத்திற்கு, 30% மகேஷுக்கு என பிரித்து தர சொன்னார். மகேஷ் வெளிநாடு செல்லும் போது 30% சொத்து பராமரிப்புக்கு உண்டான தொகையை அழகு செல்வம் தம்பதிக்கு என ஏற்பாடு செய்து வழி அனுப்பினார். அழகு செல்வம் பள்ளி சென்று இன்னொரு விபத்து பாதிப்பு வரக்கூடாது என பள்ளிக்கு அனுப்பவில்லை என்றார். எதிர்காலத்தில் அழகு செல்வம் சொத்தை எளிதாக பராமரிக்கும் வண்ணம் தோட்டமாக அமைத்ததாக கூறினார். மகேஷ் அழகு செல்வத்தின் மேல் அதிக பாசம் அமைய பந்தா வாழ்வு உதவாது என எளிமையாக வளர்த்தார். படித்த பெண்ணை முயற்சி செய்து அழகு செல்வத்திற்கு திருமணம் செய்தது அழகு செல்வம் உடைமைகளை உரிமையுடன் உண்மையாக பாதுகாக்கவே என்பதை புரிய வைத்தார். மகேஷையும் வெற்றியாளனாக்கி மகிழச் செய்தார். அவரது செய்கையின் அர்த்தத்தை யாவரும் தற்போது புரிந்து கொண்டனர். சங்கரன் தன் மீதி காலத்தில் அழகு செல்வத்திற்கு தொழில் முறைகளை சொல்லித் தந்து அதற்கு தகுந்த தொழில் பணியாளர் மாற்றங்கள் செய்து தந்தார். ராஜம், அழகு செல்வம், மகேஷ் தம்பதிகள் பெற்ற பேரக்குழந்தைகளை எதிர்கால கருத்துடன் வளர்க்கத் தொடங்கினர். ராஜத்தின் பாசம் வளர்ப்பில் நடுவுநிலைமை எதிர்கால வாழ்வை செழுமையாக்கியது, அர்த்தமாக்கியது, புகழ்பட செய்தது என்று சங்கரன் உட்பட அனைவரும் உணர்ந்தனர். அன்பு நண்பர்களே, வாழ்நாள் முழுவதும் பற்பல கற்று வருகிறோம். நம் வாரிசுகள் நம்மிடம் நண்பருடன் படித்து பார்த்து பழகி நல்லதை கெட்டதை உணர்கிறார்கள். நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். திணை விதைத்தவன் திணை அறுப்பது திண்ணம். ஆனால் இதில் முயற்சி, சகிப்புத்தன்மை, திட்டமிடுதல் யாவும் வேண்டியுள்ளது. பொறுத்து செய்தால் வெற்றி நிச்சயம். இதை பலரும் நல்லது செய்வதன் மூலம் வாழ்ந்து வாழ்வை வளர்த்து அறிந்து கொள்ளலாம். இதனையே இக்குறளில் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறு ஒரு குறளுடன் அதன் கருத்து பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.